தேவஜனமே, Victory Gospel Church விடுதலையின் சுவிசேஷ சபை வழியாய் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று தேவன் உங்களுக்கு தரும் ஆவிக்குரிய வார்த்தை என்ன அப்படின்னா, ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். நம்ம இந்த வார்த்தையில இருந்து எதை தெரியுமா எடுத்துப்போம்? அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். நாம் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளுவார். இதை மட்டும் தான் எடுத்துப்போம். ஆனா நம்ம என்ன வேண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் தேவனிடம் நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டி கேட்போமானால் அதை தேவன் தர வல்லவராய் இருக்கிறார். யாபேஸ் அப்படின்றதுக்கான பெயருக்குரிய அர்த்தம் வேதனை அல்லது வலி. இதை யார் அவர்களுக்கு வைத்தார்கள் அப்படின்னா, அவங்களுடைய சொந்த அம்மாவே நான் வேதனையோடு பெற்றெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யாபேஸ் அப்படின்னு என்ன பண்றாங்க, அவனுக்கு பெயர் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இதுல ஒன்பதாம் வசனத்தை கூட நான் வந்து வாசிக்கிறேன். யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவனுக்கு சகோதரர்கள் அநேகர் இருந்தார்கள். அவர்கள் அனைவரையும் காட்டிலும் தேவனுடைய பார்வையில் யாபேஸ் கனம் பெற்றவனாய் இருந்தான். யாபேசுக்கு ஒரு உறுதி இருந்தது, நான் வேதனையான வாழ்க்கையை கொண்டவன் தான், ஆனால் நான் தேவனிடம் வேண்டிக் கொண்டால் வேதனையை நீக்கி ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாற்றுவார். நம்பிக்கை இருந்ததுனாலதான் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கேட்கிறான், என்னுடைய எல்லையை நீர் பெரிதாக்கும், உம்முடைய கரமே என்னை நடத்த வேண்டும் என்று அவன் கேட்கும் போது அதை தேவன் கேட்டார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். நாமும் நமக்கு என்ன தேவையோ அதை தேவனிடம் கேட்டு உம்முடைய கரமே என்னை தாங்கட்டும் என்று கேட்போமானால் தேவன் நமக்கு வேண்டியதை அருளி செய்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.